Meriba paneer soda. I trust Meriba.
விவசாயத்துக்கு நம்ம ஃபெர்டிலைசரா யூஸ் பண்ற அமோனியம் நைட்ரேட்டை வெடிப்பொருளா மாத்திருக்காங்க. அந்த சம்பவ இடத்துல இருந்த சிலர் திடீர்னு ஒரு மிகப்பெரிய சத்தம் கேட்டுச்சு, என் முன்னாடி ஒரு கை மட்டும் துண்டா வந்து விழுந்துச்சு அப்படின்னு சொல்றாரு. இன்னொரு கடைக்காரர் என் வாழ்க்கையிலேயே இவ்வளவு பயங்கரமான சத்தத்தை நான் கேட்டதே இல்லை அப்படின்னு சொல்றாரு. அந்த சம்பவத்திலிருந்து 500 மீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டுடைய கண்ணாடி உடைஞ்சு சதறுது. அந்த நபர் கீழே இறங்கி வந்து பாக்குறாரு. ரோடு முழுவதும் உடல் பாகங்கள் சிதறி கிடக்கு. இந்தியாவையே அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கும் டெல்லி bomb blast எப்படி நடந்துச்சு, யார் காரணம், விரிவா பார்க்கலாம். இந்த வெடிகுண்டு சம்பவத்துல அந்த மைய புள்ளி அப்படின்றது அந்த கார் தான். அந்த கார் எப்படி டெல்லி உள்ளார வந்துச்சு, எப்படி அந்த சம்பவ இடத்துக்கு வந்துச்சு அப்படின்னு பேக் ட்ரேஸ் பண்ணி போறாங்க. டெல்லி பார்டர்ஸ்ல இருந்து உள்ளார வரக்கூடிய டோல் பிளாசாஸ் எல்லாத்துலயும் உள்ள சிசிடிவி கேமராக்கள் ஆய்வு பண்ணப்படுது. அப்படி பண்றப்ப பதர்பூர் அப்படின்ற பார்டர் ஏரியாலேருந்து தான் டெல்லிக்குள்ளார அந்த கார் வந்திருக்கு அப்படின்றது கண்டுபிடிக்கப்படுது. டெல்லி உள்ளார என்ட்ராகிற இந்த கார் சூனேரி பள்ளிவாசல் கிட்ட இருக்கக்கூடிய பார்க்கிங் ஏரியால மதியம் 3:19 பார்க் செய்யப்படுது. இது ரெட் ஃபோர்ட்டுக்கு மிக அருகாமையில இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இந்த car white colour car, Hyundai நிறுவனத்துடையது, i20 model. இந்த காருடைய நம்பர் HR 26 CE 7674. 3 மணி நேரத்திற்கும் அதிகமா அந்த பகுதியிலேயே பார்க் செய்யப்பட்டிருக்கும் இந்த கார் சரியா 6:30 மணி அளவுல அந்த பார்க்கிங் ஏரியால இருந்து கிளம்பி வெளியில வருது. இது எல்லாமே சிசிடிவி காட்சிகள்ல பதிவாகி இருக்கு. அந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செஞ்சு பார்த்ததுல இந்த காரை இயக்கிய நபரின் பெயர் டாக்டர் முகமது உமர். இவர் யாருன்னா சவுத் காஷ்மீர்ல இருக்கக்கூடிய புல்வாமா பகுதியை சேர்ந்தவர். புல்வாமா அப்படின்னு சொன்ன உடனே உங்க எல்லாருக்கும் ஞாபகம் வந்திருக்கும். 2019 இந்திய ராணுவ வீரர்கள் போன கான்வாய் மீது வெடிகுண்டுகள் நிரப்பப்பட்ட ஒரு வாகனம் மோதி அந்த கான்வாய் வெடிக்க செய்யப்படுது. அதுல 40 இந்திய ராணுவ வீரர்கள் கொல்லப்படுறாங்க. அந்த மாதிரி சூசைட் பாம் அட்டாக்ல தொடர்புடையதா ஆல்ரெடி தேடப்பட்டு வந்த நபர் தான் இந்த முகமது உமர். இவர் பல காலங்களா தலைமறைவாக இருந்து வருவதாகவும் சொல்லப்படுது. அதே ஃபிதாயின் ஸ்டைல் ஆஃப் டெரர் அட்டாக் தான் இங்கேயும் டெல்லியிலையும் நிகழ்ந்திருக்கு. அதே பாணியில வெடிப்பொருள் நிரப்பப்பட்ட இந்த i20 car அப்படின்றது மாலை 6:52 வெளியில வருது. பயங்கரமான ஒரு பீக் அவர். ரெட் ஃபோர்ட் அந்த மாதிரியான ஒரு ஹிஸ்டாரிக் மான்யூமெண்ட் இருக்கக்கூடிய இடம். பல டூரிஸ்ட் வந்து போயிட்டு இருப்பாங்க. மேலும் டெல்லியுடைய பிரபலமான மார்க்கெட்டான சாந்தினி சவுக்கும் அங்கதான் அமைஞ்சிருக்கு. அப்படின்றப்ப அந்த 6:52 மணிக்கு வந்து பம்பர் டு பம்பர் டிராஃபிக் வந்து அந்த பகுதியில் இருந்திருக்கு. அதன் காரணமாக அந்த i20 car வந்து ரொம்ப ஸ்லோவாக மூவ் ஆகி அந்த ரோட்ல வந்துட்டு இருந்திருக்கு. அப்போதான் சுபாஷ் மார்க் டிராஃபிக் சிக்னல்ல ரெட் லைட் விழுந்திருக்கு. சரியா அந்த கார் வெடிச்சு சிதறி இருக்கு.
அருகாமையில் இருக்கக்கூடிய 5-6 கார் உடனே வெடிச்சு சிதறுது, தீப்பற்றி எரியுது. மேலும் 4 மோட்டார் சைக்கிள், 3 ரிக்ஷாக்கள்ல இந்த சேதம் அப்படின்றது ஏற்பட்டு தீ பரவுது. கிட்டத்தட்ட இதுவரை 9 நபர்கள் உயிரிழந்திருப்பதாகவும் பலருக்கு இன்ஜுரிஸ் ஏற்பட்டிருப்பதாகவும் அதிகாரப்பூர்வமான தகவல் அரசின் சார்பில் வெளியிடப்பட்டிருக்கு. சரி, வெறிகுண்டு நடந்த இடத்துல எந்த விதமான பால் பியரிங்ஸுமே இல்லையே, இது டெரர் அட்டாக் தானா அப்படின்ற கன்க்ளூஷனுக்கு வர முடியாம நேற்று மாலை டெல்லி போலீஸ் தவிச்சிட்டு இருந்தாங்க. பட் இன்னைக்கு உறுதி செஞ்சிருக்காங்க. ANFO, ammonium nitrate fuel oil, இதை தான் இங்க வெடிப்பொருளா பயன்படுத்தி இருக்காங்க. நம்ம ஊர்ல விவசாயிகள்லாம் இந்த அமோனியம் நைட்ரேட்டை ஃபெர்டிலைசரா யூஸ் பண்ணுவாங்க. ஆனா இந்த ஃபெர்டிலைசரையே இங்க வெடிப்பொருளா பயன்படுத்தி வெடிக்க செஞ்சிருக்காங்க. ஓகே, இப்போ அடுத்ததா 2 கேள்விகள் வருது. முதல்ல, உமருக்கு இந்த கார் எப்படி கிடைச்சிச்சு, அந்த வெடிப்பொருள் எப்படி கிடைச்சிச்சு, இதை பேக் ட்ரேஸ் பண்ணி விசாரிக்க தொடங்குறாங்க காவல்துறையினர். இதுக்கு சில டாட்ஸை வந்து நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்க வேண்டியதா இருக்கு. 2 நாளைக்கு முன்னாடி ஃபத்தேபூர் தாகா அப்படின்ற ஒரு கிராமம், அது எங்க இருக்குன்னா டெல்லிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஹரியானால இருக்கக்கூடிய ஃபரீதாபாத் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு ரைடு நடக்குது. அதுல 350 கிலோ வெடிப்பொருள் கண்டுபிடிக்கப்படுது. மேலும் 20 timers, assault rifles, handgun, ammunition இது எல்லாமே பிடிபடுது. அதே மாதிரி அங்கிருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இன்னொரு கிராமத்திலையும் இந்த சோதனை அப்படின்றது நடக்குது. அங்க 2563 கிலோ அளவிலான வெடிப்பொருள் அப்படின்றது கைப்பற்றப்படுது. இப்படி கடைசி சில நாட்கள்ல மட்டும் 2900 கிலோ அளவிலான வெடிப்பொருட்கள் கைப்பற்றப்படுது. கிட்டத்தட்ட இதுல இருந்து 100 IEDs, IEDஸ்னா இம்ப்ரூவைஸ்டு எக்ஸ்ப்ளோசிவ் டிவைசஸை தயாரிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த 2 கிராமத்துல இந்த 2 வீடுகள்ல சோதனை நடத்தி இவ்வளவு வெடிப்பொருட்கள் கைப்பற்றப்பட்டுச்சுல்ல, அந்த வீட்டை யாரு ரெண்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னா முசாமில் ஷக்கீல் அப்படின்ற நபர் தான் அந்த 2 வீட்டையுமே ரெண்ட் பண்ணியிருக்காரு. அவரை உடனடியாக கைது செய்யறாங்க. இப்போ நான் முதல்ல இந்த கார் எந்த பார்டர்ல இருந்து டெல்லி உள்ளார வந்துச்சு அப்படின்னு ட்ரேஸ் பண்ணிருக்காங்கன்னு சொன்னல, அதை கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். பதர்பூர் அப்படின்ற பார்டர்லேருந்து கார் டெல்லிக்குள்ளார வந்திருக்கிறதா நான் முதல்ல சொல்லியிருந்தேன். அந்த பதர்பூர் அப்படின்ற பார்டர் எங்க இருக்குன்னா இந்த சைடு ஈஸ்ட் டெல்லியும் அந்த சைடு ஹரியானாவுடைய ஃபரீதாபாத்தும் இருக்கிற இடத்துல இருக்கு. அதாவது சோதனை நடத்துறப்ப வெடிப்பொருள்லாம் ஒரு இடத்துல சிக்குது. அந்த வெடிப்பொருள் சிக்குன இடத்துக்கு இருக்கக்கூடிய பார்டர்லேருந்தே இந்த கார் டெல்லிக்குள்ளார வருது. ஸோ இவங்க 2 பேருக்கும் தொடர்பு இருக்கலாம் அப்படின்னு சந்தேகிக்கப்படுது. ஷக்கீல் தான் இந்த வெடிப்பொருளை உமருக்கு சப்ளை பண்ணி இருக்கலாம் அப்படின்னும் சொல்லப்படுது. தன்னுடைய நெட்வொர்க் கொஞ்சம் கொஞ்சமா மாட்டிக்க ஆரம்பிக்கிறாங்க. வெடிப்பொருளும் மாட்டிக்கிச்சு, ஷக்கீலும் கைது செய்யப்பட்டாரு, அதில் ரத்தேரும் கைது செய்யப்பட்டாரு. அப்படின்றப்ப எங்க தாமும் மாட்டிப்போமோ, இதுலேருந்து தப்பிக்க வழி ஏதும் இல்லை அப்படின்ற சூழல்ல பேனிக் ஆகி உமர் அந்த எக்ஸ்ப்ளோசிவ் டிவைஸை அந்த சிக்னல்ல வெடிக்க வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. பட் கடைசியா பாம் வெடிச்சு அந்த கார் சிதறதுக்கு முன்னாடி ஒரு செகண்ட் ஒரு மாஸ்க் போட்ட அடையாளம் தெரியாத நபர் அந்த ஹுண்டாய் கார் கிட்ட வந்துட்டு போறாரு. ஒருவேளை உமர் இறங்கிட்டு டிரைவர் சீட்ல வேறொரு நபர் மாறினாரா அப்படின்றது தெரியல. ஸோ உமர் இந்த சம்பவத்துல அந்த காரை வெடிக்க வச்சாரா இல்ல அந்த அடையாளம் தெரியாத நபர் வெடிக்க வச்சாரா அப்படின்றது இன்னும் விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இதுக்கு எப்படி கன்க்ளூஷன் கொண்டு வர போறாங்கன்னா, அந்த டிரைவர் சீட்ல சில உடல் பாகங்கள் சிதறி கிடக்கு, அதை DNA டெஸ்ட்டுக்கு அனுப்பியிருக்காங்க. அதன் மூலியமா உமர் தான் அந்த வெடிகுண்டு சம்பவத்தை நிகழ்த்தினதா இல்லை வேற ஏதும் அடையாளம் தெரியாத நபர் நிகழ்த்தினாங்களா அப்படின்றது விரைவிலேயே தெரிய வந்துடும். மேலும் இந்த ஹுண்டாய் காருடைய ஃபர்ஸ்ட் ஓனர் உமர் இல்லை அப்படின்றதையும் கண்டறிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஓனர் முகமது சல்மான், அவர்கிட்டேருந்து நதீம் அப்படின்றவருக்கு கைமாறுது. அந்த நதீம் வந்து ஃபரீதாபாத்தில் இருக்கக்கூடிய அந்த செகண்ட் கார்ஸை சேல் பண்ணக்கூடிய ராயல் கார் அப்படின்ற ஷோரூம்க்கு இந்த காரை விற்கிறாரு. அங்கிருந்து தாரிக் அப்படின்ற ஒரு கைக்கு இந்த கார் மாறுது. அதற்கு பிறகுதான் உமர் முகமது கைக்கு இந்த கார் வருது. அந்த தாரிக்ன்ற நபரையும் தற்போது கைது செஞ்சிருக்காங்க. 2011க்கு பிறகு டெல்லி ஹைகோர்ட்ல குண்டுவெடிப்பு சம்பவம் அப்படின்றது நடந்துச்சு. அதன் பிறகு டெல்லியில் நடந்த மிக பெரிய ஒரு கோரமான சம்பவமா இந்த சம்பவம் கருதப்படுது. இதுல இந்த சம்பவத்தை வந்து ஒயிட் காலர் கிரைம்னு குறிப்பிடுறாங்க. காரணம், இதுல கைது செய்யப்பட்ட மூவர் மருத்துவர்கள். ஃபரீதாபாத்தில் இருக்கக்கூடிய அல்ஃபலா மெடிக்கல் காலேஜ்ல உமர் அகமது மருத்துவராக வேலை பார்க்கிறாரு. மேலும் கைது செய்யப்பட்ட அதில் அகமது ரத்தேர், முஜாமில் ஷக்கீல் இவங்க இரண்டு பேருமே மருத்துவர்கள் அப்படின்னும் கண்டறியப்பட்டிருக்கு. இந்த அமீர் அகமது ரத்தேர் வந்து ஏற்கனவே தீவிரவாத அமைப்பான ஜெய்ஷ் முகமதை புகழ்ந்து ஸ்ரீநகர்ல போஸ்டர் ஒட்டினதற்காக கைது செய்யப்பட்டிருக்காரு. ஆமீர் அந்த ராயல் கார் நிறுவனம் கிட்டேருந்து இந்த ஹுண்டாய் காரை வாங்குறப்ப அவங்க கீயை கொடுக்குற மாதிரி ஆமீர் கூட ஒரு போட்டோ எடுத்திருக்காங்க. அந்த போட்டோ தற்போது வெளியாகிருக்கு. ஆமீர் தான் உமர் கிட்ட இந்த ஹுண்டாய் காரை கொடுத்திருக்காரு. ஸோ தொடர்ச்சியா விசாரணைகள் அப்படின்றது சென்று கொண்டிருக்கு. உமருடைய சகோதரர், தாய் உட்பட அனைவரும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. மேலும் இந்த சம்பவத்துல தொடர்புடையதா சந்தேகிக்கப்படும் பலர் வந்து தொடர்ந்து கைது செய்யப்படும் சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. நாடு முழுவதுமே ஹை அலர்ட்ல இருக்கு. குறிப்பா முக்கியமான ஏர்போர்ட், ரயில்வே ஸ்டேஷன்ஸ் எல்லாத்துலயுமே அந்த செக்யூரிட்டி லெவல் அப்படின்றது ரொம்பவே அதிகப்படுத்தப்பட்டிருக்கு. குறிப்பா இந்தியாவுடைய தலைநகரான டெல்லி முழுவதுமே பாதுகாப்பு வளையத்துக்குள்ளார கொண்டு வரப்பட்டிருக்கு. அமித்ஷா தலைமையில ஹை செக்யூரிட்டி லெவல் ரிவ்யூ அப்படின்றது தற்போது நடந்துட்டு இருக்கு. இந்தியாவுடைய மிக முக்கியமான பாதுகாப்பு அதிகாரிகள் எல்லாருமே அதுல பங்கேற்றுட்டு இருக்காங்க. குறிப்பா FSL அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஃபோரன்சிக் சயின்ஸ் லெபார்டரி ரிப்போர்ட்காக தற்போது நாம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அது வெளியில வரப்ப இன்னும் அறிவியல் ரீதியா இந்த சம்பவத்துல என்னென்ன நடந்திருக்கு அப்படின்ற தெளிவு வந்து கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம்.
Meriba paneer soda. I trust Meriba.